இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன்.
விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன்.
அல்லி மென்முளையந்தார் அமர் நீதி கடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே இழைமழிந்த வேல் நம்பி எரிபதற்கு அடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். களைமழிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரின் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாது வாழ்தையன் அடியார்க்கும் அடியேன். அழைமலிந்த புனல் மங்கையானார்க்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உரித்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திரிகுறிப்பு தொண்டரம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுழெழுந்த தாதை தாழ் மழுவினார் கெரிந்த அம்மையான் அடி சாண்ட பெருமானுக்கடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானுக்காலே நின்ற நீர் செம்மையே செம்மையா கொன்ற திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலை சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமுழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன். ஒரு நம்பிய பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளிபுணல் சுல் சாத்த மங்கை நீலனக்கடியேன். ஒரு நம்பி நம்பி அடியார்க்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூக்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே வார்கொண்ட வனமுளையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறு புலிக்கும் அடியேன். செங்காட்டின் குடிமேய சிறு தொண்டர் கடியேன். கார்கொண்ட கொடை களரி அறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் கலந்த கோன் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொருள்கருவு துஞ்சிய புகழ் சோழர் கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரர்க்கு அடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கைதடிந்த வரி சிலையான் களி கம்பன் கலியன் கலசத்தி வரி ஜெயகோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே கரை கண்டன் கடலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற
நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளும் இருளகற்றம் சோதி தொன்மையில வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முளையடவர்க்கு அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானை காலே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கொன் கடல் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செரு துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். கடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானு காலே பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானை காலே மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசர் வரிவளையால் மாணிக்கம் நேசனக்கும் அடியேன். தென்னவனாம் உலகாண்ட செங்கனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரநடியே அடைந்திட்ட சடையன் இசை ஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
இது.